இனி வருகின்ற நாட்கள் உங்களுக்கு நல்லதே நடக்கட்டும். அனைவருக்கும் வணக்கம். நம்ம இன்னைக்கு பார்க்க இருக்கிறது சிம்ம ராசி. சிம்ம ராசி அப்படிங்கிறது ஆளுமை திறன் அதிகம் உள்ள ஒரு ராசி. அதே மாதிரி இவங்கக்கிட்ட ஒரு தலைமை பொறுப்பை கொடுத்தோம் அப்படின்னா நல்ல வழியில் நடத்தக்கூடியவங்கள அந்த சிம்மராசி அன் அன்பர்கள் இருப்பாங்க. நீதி தவறாமல் நடக்கக்கூடியவங்க. அதே மாதிரி எல்லாரும் தன்னுடைய பேச்சை அதிகம் கேட்கணும் அப்படின்னு நினைக்கக்கூடியவங்களா இருப்பாங்க. அதுதான் பெரும்பாலும் இவங்க அந்த மாதிரி நினைக்கிறது தான் இவங்களுக்கு பெரும்பாலும் பிரச்சனையாக முடிந்துடும். இவங்களுக்கு வருகின்ற நாட்கள் எப்படி அமைந்திருக்கு அப்படிங்கிறத இந்த வீடியோவில் விளக்கமாக சொல்லியிருக்கோம். அது மட்டும் இல்லாமல் வருகின்ற நாட்களில் கிரகநிலை மாற்றம் நடைபெற இருக்கு. குறிப்பாக சனி பெயர்ச்சி நடைபெற இருக்கு. இதனால் என்னென்ன நற்பலன்கள் இந்த சிம்மராசி அன்பர்களுக்கு கிடைக்கிறதுக்கு அப்படிங்கிறது எல்லாமே இந்த வீடியோவில் விளக்கமாக சொல்லியிருக்கோம். நிச்சயமாக இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக தான் இருக்கும். அதனால் வீடியோவை கடைசி வரைக்கும் பாருங்கள். நீங்கள் இப்போ தான் ஃபஸ்ட் டைமாக நம்ம சேனலை பார்க்குறதா இருந்தால் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கூடவே இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற ஒவ்வொரு வீடியோவுமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். நீங்கள் சிம்மராசி அன்பராக இருந்தால் மறக்காமல் நம்மளுடைய சேனலுக்கு ஒரு லைக் கொடுத்துட்டு உங்களுடைய உறவுகள் வகையில் அல்லது நண்பர்கள் வகையில் யாராவது சிம்மராசி அன்பர்கள் இருக்காங்க அப்படின்னா மறக்காமல் இந்த வீடியோவை அவங்களுக்கும் ஷேர் பண்ணி விடுங்க. அதே மாதிரி சிம்ம ராசியில் நீங்கள் எந்த நட்சத்திரத்தில் பிறந்தீங்க அப்படிங்கிறதையும் எங்களுடைய கமெண்ட் பாக்ஸில் தெரிவிங்க. இந்த சிம்ம ராசி அப்படிங்கிறது ரொம்ப இனிமையாக பேசக்கூடியவங்க, எல்லாருக்கிட்டேயும் பேசிய பல காரியங்களை சாதிக்கக்கூடியவங்கன்னா இந்த சிம்ம ராசி அன்பர்கள் தான். வருகின்ற நாட்களில் இவங்களுக்கு கிரகநிலை வைத்து பார்க்கும்போது வருகின்ற நாட்களில் உங்களுடைய ராசிநாதன் சூரியன் அஷ்டமத்தில் சஞ்சரிக்கிறார். அவரோடு ராகு இணைந்திருக்கிறதுனால நினைத்ததை சாதிக்கக்கூடிய ஒரு நாட்களாக வருகின்ற நாட்கள் இந்த சிம்மராசி அன்பர்களுக்கு அமைந்திருக்கு அப்படின்னே சொல்லலாம். ஏன்னா தன அதிபதி புதனுடன் உங்களுடைய ராசியில சூரியனும் இணைந்திருக்கிறதுனால பொருளாதாரத்தில் படிப்படியாக வளர்ச்சி காணக்கூடிய நாட்களாக வருகின்ற நாட்கள் இந்த சிம்மராசி அன்பர்களுக்கு அமைந்திருக்கு. என்றாலும் கூட உங்களுடைய மனதில் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் அமைதி குறைந்த மாதிரி இந்த டைமில் தோணும். கொஞ்சம் கவனமாக இருங்க. அதே மாதிரி இந்த மனதில் ஒரு விதமான பதட்டம், அமைதி இல்லாத மாதிரி தோன்றப்ப நீங்கள் முக்கிய முடிவுகள் எதையும் எடுக்க வேண்டாம். அதே மாதிரி முக்கிய முடிவுகள் ஏதாவது கட்டாயம் எடுத்து தான் ஆகணும் அப்படின்னா மற்றவங்க கிட்ட கொஞ்சம் கலந்து ஆலோசிச்சுட்டு அதுக்கப்புறம் முடிவுகள் எடுக்கிறது ரொம்பவும் நல்லது. இந்த காலகட்டத்தில் நினைத்ததை சாதிக்கணும் அப்படிங்கிற ஒரு வேகம் இருக்கும். ஆனால் கொஞ்சம் நிதானமாக நிதானமாக இருந்தீங்க அப்படின்னா பெரிய பாதிப்பு எதுவும் வராது. ஏன்னா கண்டச்சனி காலம் முடியிற காலத்தில் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். திடீர்னு உடல் ஆரோக்கியத்தில் சின்ன சின்ன பிரச்சனைகள் ஏற்படக்கூடிய சூழ்நிலை இருக்குது. ஒரு சிலருக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா மூட்டு வலி, முழங்கால் வலி, இந்த மாதிரி ஏதாவது சின்ன சின்ன தொல்லைகள் வந்துக்கிட்டே இருக்கும். கொஞ்சம் கவனமாக இருங்க. உடல் ஆரோக்கியத்தில் இந்த சிம்மராசி அன்பர்கள் கவனமாக இருக்கிறது நல்லது. திடீர்னு செலவுகளும் வரக்கூடிய ஒரு சூழ்நிலை இருக்குது. கொஞ்சம் கவனமாக இருந்துக்கோங்க. உடல் ஆரோக்கியத்தில் குறிப்பாக மூட்டு சம்மந்தமான பிரச்சனைகளோ எலும்பு சம்மந்தமான பிரச்சனைகளோ இருக்குது அப்படின்னா கொஞ்சம் உடனடியாக மருத்துவர்கிட்ட சென்று ஆலோசனை பெறது ரொம்பவும் நல்லது. இந்த மாத இந்த பங்குனி மாத தொடக்கத்திலேயே பார்த்தீங்கன்னா மீன ராசியில் சஞ்சரிக்கும் புதன் உங்களுடைய ராசியில் நீச்சம் பெற இருக்கிறார். அதுவும் வக்ரகம் பெற இருக்கிறார். இதன் விளைவாக வருமானம் குறையக்கூடும். அதனால் கொஞ்சம் கவனமாக இருந்துக்கோங்க. ஒரு சிலர்லாம் கடன் அடைக்க முடியாமல் மறுபடியும் கடன் வாங்க வேண்டிய ஒரு சூழல் இந்த டைமில் இந்த சிம்மராசி அன்பர்களுக்கு ஏற்படக்கூடிய சூழ்நிலை இருக்குது. கொஞ்சம் கவனமாக இருந்தீங்க அப்படின்னா பெரிய செலவுகளோ பெரிய பாதிப்போ எதுவும் வராமல் பார்த்துக்கலாம். அதே மாதிரி மற்றவங்களுடைய பொறுப்புக்கு இந்த டைம் வந்து நீங்கள் பொறுப்பேற்காமல் இருக்கிறது நல்லது. நானாச்சு அப்படின்னு நீங்கள் பொறுப்பேற்றீங்கன்னா அந்த பிரச்சனையும் உங்களுக்கு வரக்கூடும். அதனால் முடிந்த அளவுக்கு அடுத்தவங்களுடைய பிரச்சனையில் நீங்கள் கொஞ்சம் தலையிடாமல் இருக்கிறது நல்லது. ஒரு சில சிம்மராசி என்பர்களுக்கெல்லாம் இந்த டைமில் இடம் மாற்றம், வீடு மாற்றம் இந்த மாதிரி ஏதாவது செய்யலாம் அப்படின்னு முயற்சி செய்வீங்க. அதிலெல்லாம் சின்ன சின்ன தடைகள் வரக்கூடிய ஒரு சூழ்நிலை இருக்குது. கவனமாக இருந்தீங்க அப்படின்னா பெரிய பாதிப்பு எதுவும் வராது. இருந்தாலும் இந்த டைமில் வந்து நம்மளுடைய சிம்மராசி அன்பர்கள் இடமாற்றம், வீடு மாற்றம் இதெல்லாம் செய்யாமல் இருக்கிறது நல்லது. அதே மாதிரி பிள்ளைங்களுடைய எதிர்காலத்திற்காக ஒரு சிலர்லாம் கூடுதலாக சேமிக்கலாம் அப்படின்னு முயற்சி செய்வீங்க. அதுலேயும் சின்ன சின்ன இடையூறுகள் வரக்கூடும். அதனால் கொஞ்சம் கவனமாக இருக்கிறது நல்லது. அதே மாதிரி மற்றவங்களுக்கு இந்த டைமில் வாக்கு கொடுக்காதீங்க. அப்படி வாக்கு கொடுத்தீங்க அப்படின்னா நிறைவேற்ற முடியாத ஒரு சூழ்நிலை ஏற்படும். எதையுமே ஒரு முறைக்கு பல முறை யோசித்து செயல்படுறது ரொம்பவும் நல்லது இந்த சிம்மராசி என்பர்களுக்கு. அதே மாதிரி மீனத்தில் உள்ள புதன் பங்குனி மாதம் நாலாம் தேதி வக்கரக இயக்கத்தில் ஆகி கும்ப ராசிக்கு வர இருக்கிறார். உங்களுடைய ராசிக்கு தனாதிபதி புதன் உங்களுடைய ராசியை பார்க்கும் அதே நேரம் மிக அற்புதமான நேரம் இந்த சிம்மராசி என்பவர்களுக்கு அப்படின்னே சொல்லலாம். பணவரவு ஓரளவுக்கு சிறப்பாக இருந்தாலும் கூடவே செலவுகளும் வரும். அதே மாதிரி நிறைய நண்பர்கள் இந்த டைம் வந்து உங்களுக்கு உதவிகரமாக இருப்பாங்க. தொழிலை விரிவுபடுத்தலாம் அப்படின்னு சொல்லி ஒரு சிலர்லாம் முயற்சி பண்ணுவீங்க. அதுக்கெல்லாம் உங்களுடைய நண்பர்கள் வந்து பக்கபலமாக இருப்பாங்க. உத்தியோகத்தில் கூட சின்ன சின்ன இடமாற்றம் இந்த டைம் ஏற்படக்கூடிய சூழ்நிலை இந்த சிம்மராசி என்பர்களுக்கு அமைந்துடும். செய்கிற தொழிலில் கொஞ்சம் முயற்சி குறையிற மாதிரி இருக்கும். ஆர்வம் காட்ட மாட்டீங்க. இந்த கரெக்டாக நம்ம செய்யலாமா வேண்டாமா அப்படிங்கிற மாதிரி ஒரு விதமான பதட்டம், பயம் இதெல்லாம் ஏற்படக்கூடிய சூழ்நிலை இருக்குது. எப்பவுமே சிம்மராசி என்பர்கள் இந்த பதட்டம், பயம் இதெல்லாம் இருக்காது. ஆனால் இந்த டைம் அதெல்லாம் ஏற்படக்கூடிய சூழ்நிலை இருக்குது. கொஞ்சம் கவனமாக இருக்கிறது நல்லது. நண்பர்கள் இந்த டைமும் உங்களுக்கு ஒத்துழைப்பாக இருப்பாங்க. ஒரு சிலருக்கெல்லாம் சொத்து சம்பந்தமான பிரச்சனை இந்த டைமு வரக்கூடிய சூழ்நிலை இருக்குது. பொது வாழ்வில் இருக்கிறவங்க கட்சி மேலிடத்துல பேசும்போது கொஞ்சம் கவனமாக பேசுகிறது நல்லது. வீண் வாக்குவாதம் ஏற்படக்கூடிய சூழ்நிலையில இருக்குது. கவனமாக இருந்தீங்க அப்படின்னா நல்ல பெயர் உங்களுக்கு கிடைக்கும். சிம்மராசி அன்பர்களுக்கு ஜோதிட ரீதியாக ஏதாவது சந்தேகம் இருக்குது அல்லது ஜோதிடர்கிட்ட ஏதாவது ஆலோசனை வேணும் அப்படின்னா டிஸ்கிரிப்ஷனில் நம்பர் கொடுத்துருக்கேன். அந்த நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணி முன்பதிவு செய்துக்கோங்க. உங்களுடைய சந்தேகங்களுக்கு நல்ல ஒரு தீர்வு கிடைக்கும். நாங்கள் சொல்கிறது எல்லாமே பொதுவான பலன்கள் தான். உங்களுடைய சுய ஜாதகத்தை வைத்து கணிக்கும் போது தான் அதை கரெக்டாக சொல்ல முடியும். அதனால் முடிந்த அளவுக்கு உங்களுக்கு ஏதாவது ஜோதிட ரீதியாக சந்தேகம் இருக்குது அப்படின்னா டிஸ்கிரிப்ஷனில் நம்பர் கொடுத்துருக்கேன். அந்த நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்கள். இந்த சிம்மராசி அன்பர்களுக்கு வருகின்ற நாட்களில் மீனத்தில் உள்ள சுக்கிரன் இந்த மாதம் முழுவதும் வக்ரகம் பெற்று சஞ்சரிக்கிறார். அதோடு யோகமும் பெற இருக்கிறாங்க இந்த சிம்மராசி அன்பர்கள் அப்படின்னே சொல்லலாம். ஏன்னா உங்களுடைய ராசிக்கு மூணு பத்து ஆகிய இடத்திற்கு அதிபதி சுக்கிரன் பரிவர்த்தனை யோகம் பெற இருக்கிறதுனால தொட்ட காரியங்கள் எல்லாமே வெற்றியாகக்கூடிய ஒரு சூழ்நிலை இந்த டைம் இருக்குது. இருந்தாலும் அதற்காக கொஞ்சம் போராட வேண்டிய ஒரு சூழ்நிலையும் இருக்குது. தொழிலில் ஒரு புதிய ஒப்பந்தம் இந்த டைமு கையெழுத்தாகும். அதன் மூலியமாக நல்ல ஒரு முன்னேற்றத்தை இந்த சிம்மராசி அன்பர்கள் எதிர்பார்க்கலாம். கற்ற கல்விக்கு நல்ல ஒரு பலன் கிடைக்கக்கூடிய காலகட்டமாக இது உங்களுக்கு அமைந்திருக்கு அப்படின்னே சொல்லலாம். உங்களுடைய கடமையை கரெக்டாக செய்வீங்க. அதனால் மற்றவங்களுடைய பாராட்டும் கிடைக்கும். அலுவலகத்தில் கூட நீங்கள் செய்ய வேண்டிய வேலையை கரெக்டான டைமில் செய்து முடிக்கிறதுனால மற்றவங்களுடைய பாராட்டும் இந்த டைமு கிடைக்கும். இந்த வருகின்ற நாட்களில் நம்மளுடைய சிம்ம ராசிக்கு யோகம் செய்யும் கிரகம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா செவ்வாய். ஏன்னா இவர் வந்து பங்குனி மாதம் இருபத்தி நாலாம் தேதி கடகராசியில் நீச்சம் பெற இருக்கிறார். நம்மளுடைய சிம்ம ராசிக்கு பார்த்தீங்கன்னா நாலு ஒன்பது ஆகிய இடத்திற்கு அதிபதியானவர் செவ்வாய். அவர் நீச்சம் பெறுவது அவ்வளவு நல்லதல்ல நம்மளுடைய சிம்மராசி என்பர்களுக்கு. ஏன்னா தைரியமும் தன்னம்பிக்கையும் கொஞ்சம் குறைஞ்ச மாதிரி தோணும். தடைப்பட்ட காரியங்களெல்லாம் இந்த டைமு நடைபெறதில் சின்ன சின்ன பிரச்சனைகளும் வில்லங்கங்களும் வரக்கூடிய சூழ்நிலை இருக்குது. அதனால் கொஞ்சம் கவனமாக இருந்தீங்க அப்படின்னா பெரிய பாதிப்பு எதுவும் வராது. எந்த ஒரு காரியத்தையுமே திட்டமிட்டு செயல்படுத்தணும் அப்படின்னு நினைப்பீங்க. அதில் கூட சின்ன சின்ன தடைகளும் இடையூறுகளும் இந்த டைமு வரும். மனதுலேயும் கூட ஒரு விதமான குழப்பம் இதெல்லாம் ஏற்படக்கூடிய சூழ்நிலை இருக்குது. கவனமாக இருந்துக்கோங்க. ஏன்னா இந்த காலகட்டம் அஷ்டம சனி காலகட்டம் நம்மளுடைய சிம்மராசி அன்பர்களுக்கு அப்படிங்கிறதுனால எந்த ஒரு விஷயத்தையுமே கரெக்டாக செய்து முடிக்க முடியாத சின்ன சின்ன தடைகளை உண்டு பண்ணக்கூடிய சூழ்நிலையெல்லாம் இருக்குது. அதனால் கொஞ்சம் கவனமாக இருக்கிறது நல்லது. இந்த காலகட்டத்தில் நம்மளுடைய சிம்மராசி அன்பர்களுக்கு பூமியாலையும் பிள்ளைகளாலையும் அடுத்தடுத்த பிரச்சனைகள் கொஞ்சம் வரக்கூடிய சூழ்நிலையெல்லாம் இருக்குது. இது போன்ற நேரங்களில் ரொம்ப பொறுமையாக நீங்கள் செயல்படணும். அடுத்தவங்க சொல்கிறதெல்லாம் கொஞ்சம் தவிர்க்கிறது நல்லது. ரொம்ப பொறுமையாகவும் நிதானமாகவும் சிந்தித்து செயல்படுங்க. அவசரப்பட்டீங்க அப்படின்னா அது பெரிய பிரச்சனையாக உங்களுக்கு முடியக்கூடிய சூழ்நிலை அமைந்துடும். அதனால் முடிந்த அளவுக்கு கொஞ்சம் நிதானமாகவும் யோசித்து செயல்பட்டீங்க அப்படின்னா கண்டிப்பாக நல்ல ஒரு மாற்றம் உங்களுடைய வாழ்க்கையில் வரும். வெளி இடத்துல கூட செல்லும்போது கொஞ்சம் நிதானமாக இருங்க, அவசரப்பட வேண்டாம். வண்டி வாகனத்தில் செல்லும்போது ரொம்ப கவனமாக இருக்கணும். அதே மாதிரி இரவு நேர பயணங்களை கொஞ்சம் தவிர்க்கிறது நல்லது. இந்த டைமு வீண் வாக்குவாதத்தில் ஈடுபட வேண்டாம். பொது வாழ்வில் இருக்கிறவங்க ரொம்ப கவனமாக இருக்கணும். அதே மாதிரி வியாபாரம் தொழில் செஞ்சிட்டு இருக்கிறவங்கெல்லாம் த வியாபாரத்தை விரிவுபடுத்தலாம் அப்படின்னு சொல்லி ஒரு சிலர்லாம் முயற்சி பண்ணுவீங்க. இந்த டைமெல்லாம் அந்த முயற்சியில் சின்ன சின்ன தடைகள் வரக்கூடிய சூழ்நிலை இருக்குது. அதனால் கொஞ்சம் விழிப்புணர்வோடு செயல்பட்டீங்க அப்படின்னா பெரிய பாதிப்பு எதுவும் வராது. உத்தியோகத்தில் இருக்கிறவங்களுக்கு நல்ல ஒரு பாராட்டு புகழ் இதெல்லாம் கிடைக்கக்கூடிய யோகம் இருக்குது. கலைத்துறையை சார்ந்த அன்பர்களுக்கு புதிய சொத்து வாங்குவதற்கான யோகம்லாம் இருக்குது. இருந்தாலும் இந்த காலகட்டத்தில் சக கலைஞர்களும் உங்ககிட்ட சின்ன சின்ன வாக்குவாதத்தில் ஈடுபடுவாங்க.
கொஞ்சம் விட்டு கொடுத்து அனுசரித்து செல்வது நல்லது. மாணவ மாணவியர்களை பொறுத்த வரையிலும் பெற்றோருடைய ஒத்துழைப்பு இந்த டைமு கிடைக்கும். அதே மாதிரி ஆசிரியருடைய ஆலோசனை கேட்டு அதன் பிரகாரம் படிக்கிறதுனால நல்ல ஒரு மதிப்பெண்ணை உங்களால் பெற முடியும். குடும்பத்தை நிர்வகிக்கும் பெண்களுக்கு அடுத்து வருகின்ற பதினைந்து நாட்களுமே உடல் ஆரோக்கியத்தில் கொஞ்சம் கவனம் செலுத்துறது நல்லது. திடீர்னு சின்ன சின்ன உடல் உபாதைகள் வரக்கூடிய சூழ்நிலை இருக்குது. வருமானம் ஓரளவுக்கு சிறப்பாகவே இருக்குது. உங்களுடைய சேமிப்பு கூட ஓரளவுக்கு சிறப்பாக இருக்குது அப்படின்னு சொல்லலாம். ஆனால் செலவுகள் கொஞ்சம் வந்துக்கிட்டே இருக்கும். இந்த மாதத்தை பொறுத்த வரைக்கும் கொஞ்சம் கவனமாக இருந்தீங்க அப்படின்னா பெரிய கடன் வாங்க வேண்டிய ஒரு சூழ்நிலை இந்த டைமில் ஏற்படாது. வருகின்ற நாட்களில் உங்களுக்கு அதிர்ஷ்டமான நாட்கள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த மார்ச் மாதம் முப்பத்தி ஒன்று, ஏப்ரலில் ஒன்று, ஐந்து, ஆறு ஆகிய நாட்கள்லாம் உங்களுக்கு அதிர்ஷ்டமான நாட்களாக அமைந்திருக்கு. இன்னுமே உங்களுடைய வாழ்க்கை சிறப்பாக அமையணும் அப்படின்னா உங்களுடைய குலதெய்வத்தையும் உங்களுடைய இஷ்ட தெய்வத்தையும் தொடர்ந்து வழிபட்டுடுவாங்க. உங்களுடைய வாழ்க்கையில் உள்ள பிரச்சனைகள் படிப்படியாக குறைய ஆரம்பிக்கும். நம்பிக்கையோட இந்த ஒரு விஷயத்தை மட்டும் செய்துடுவாங்க. இந்த மாதிரி பயனுள்ள தகவலை நீங்கள் தொடர்ந்து கேட்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கூடவே இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற ஒவ்வொரு வீடியோவுமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். Thank you.